பங்குலேருந்து வர்றோம். மாதா வந்து 3 அதிசயம் பண்ணி எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என் மச்சாண்டார் மருமகளுக்கு 6 வருஷமாக குழந்தை பாக்கியமே இல்லை. நான் வந்து போன வருஷம் அக்டோபர் மாதத்துலேருந்து நான் ப்ரேயர் பண்ணேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையுமே மாதமாக இருக்கிறவங்களுக்காக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மருந்து கொடுப்பீங்க. இப்போ நானும் அந்த இருக்கேன்.
ஆ.
நஞ்சுக்கொடி வந்து மேலேயே போகலை, உயிருக்கு ஆபத்து அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து எங்கேயுமே அசையாமல் ஆஸ்பத்திரி வீடு அப்படியே இருந்து மாதா மேலே நம்பிக்கை வச்சு ரொம்ப பக்தியான பொண்ணு, பிஹெச்டி முடிச்சிருக்கா.
ஆ.
ஆனால் கடவுள் பக்தி ரொம்ப உண்டு. அந்த பொண்ணுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி ஆண்டவர் வந்து சிசேரியன் மூலம் ஒரு ஆண் குழந்தை கொடுத்துருக்காரு. அதுக்காக நான் மாதாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
கையில தட்டி நன்றி சொல்லுவாங்களே. நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
ரெண்டாவது சாட்சியம், அதே வீட்டில் 35 வயசான பையனுக்கு மேரேஜே ஆகவே இல்லை. 4 வருஷமாக நாங்கள் பொண்ணு தேடிக்கிட்டே இருந்தோம். அப்போவுமே வந்து நான் மாதாட்ட ஒவ்வொரு சனிக்கிழமையும் வரும்போதும், அம்மா தாயே அப்பா இல்லாத பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், ஆனால் அவங்களுக்கு நிம்மதியே இல்லை. நானே போய் 4 இடத்துல போய் பொண்ணு பார்த்துருக்கோம், ஆனால் பிடிக்கல பிடிக்கலங்கிறோம். கடைசியாக ஒரு பொண்ணு திடீர்னு அமைஞ்சு இந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி நல்லபடியாக திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு.
நல்ல கையில தட்டி நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
மூன்றாவது பிஇ முடித்து வேலை பார்த்துட்டு இருந்தான். ஒரு அலைன்ஸ் வந்து முடித்தாங்க. முடிக்கிற போது அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, நான் ஃபாரின்லேருந்து இங்கே வரமாட்டேன், கல்யாணம் வேணும்ட்டு நிச்சயம் பண்ண போகும்போது நிறுத்திட்டாங்க.
ஐயோ.
அந்த பையன் அப்போ வேலையை விட்டவன் 5 வருஷமாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிருந்தான்.
ஆ.
அப்புறம் என் பையன் வந்து வெளிநாட்டிலேருந்து போன வருஷம் வந்தப்போ அவன் வந்து, டேய் நீ வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருக்காத, கை நிறையா சம்பாத்தியம் இருக்குது, சேவிங்ஸ் இருக்குது, 3 அடுக்கு மாடி, அதுவும் சாயந்தரம் பக்கத்துலேயே வீடு, அவ்வளோ பெரிய வீடு, 3 அடுக்கு வீடு இருக்குது.
ம். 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 ம்.
ஆனால் அம்மா அப்பாவுக்கு நிம்மதி இல்லை. அந்த அக்கா வந்து என்கிட்ட ஆரோக்கியம், நீ ஒவ்வொரு தடவையும் இப்படி ஆனைமலை கோயிலுக்கு போகிறேன், அங்கே வேண்டிக்கிறேன்னு சொல்கிறீல, எனக்காக வேண்டிக்க அப்படின்னாங்க.
ம். ம்.
அந்த மகனுக்காக நான் வேண்டினேன். அந்த மகனுக்கு என் சின்ன பையன் வேலை பார்க்குற கம்பெனியில் ஒரு வேக்கன்சி வந்தது.
ம்.
ஆனால் 5 வருஷம் வீட்டில் வேலை இல்லாமல் இருந்தான். ஆனால் அம்மாவுடைய கிருபையால் அந்த மகனுக்கு என் பையன் வேலை பார்த்த கம்பெனிலே ஒரு வேலை கிடச்சிருச்சு.
Super super. கையில் இப்போ நல்லா இருக்கு, அப்படி ரிலாக்ஸாக இருக்கு. கையில தட்டி நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
எங்கள் அக்கா என் குடும்பத்துக்கு நன்றி சொல்லாதீங்கக்கா, ஏன்னா அம்மா ஆனைமலை ஆரோக்கிய தாய்க்கு நன்றி சொல்லுங்கக்கா, ஒரு நாளைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு. சரி நான் வந்து நன்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
ஏன்னா அவங்க இப்போ வந்து சிஎஸ்சிக்கு போய்கிட்டு இருக்காங்க.
ஓ சரி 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 சரி.
அது ஒரு வருத்தம் எனக்கு.
வருவாங்க வருவாங்க. மாதாவுடைய கிருபையில அவங்க கண்டிப்பா மனம் மாறி வருவாங்க.
3 புகழையும் பண்ண மாதாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி சீக்கிரம் எனக்கு ஒரு நன்மையை கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் வந்து சாட்சியாக நிற்பேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புகழ் இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. என்னோட பேர் கிளாரா மேரி. நான் ஆழியார் பங்குலேருந்து வந்திருக்கேன். நான் அதாவது வந்து என்னோடய பொண்ணு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஓனர். அவங்க எனக்கு ஒரு 3 வருஷமாக தான் பழக்கம். என் பொண்ணு 2 வருஷம் வேலைக்கு போயிட்டு இருந்தா. அப்புறம் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஆனால் நல்லா பழக்கம். அப்போ தான் அவங்களோட குடும்ப டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு தெரிய வந்தது. அப்போ அவங்களுக்கு வந்து 9 வருஷ காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை. இப்போ அப்பா அம்மா இல்லாமல் அவங்க வந்து தனியாக இருக்காங்க பொள்ளாச்சியில். இப்போ சிறுக சிறுக உழைத்து முன்னேறி வந்திருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட தான் நாங்கள் வந்து பொருளெல்லாம் வாங்குவோம், செய்வோம். கவரிங் கடை வச்சுருக்காங்க அவங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குடும்பமாக அவங்க ஓனர் மாதிரியோ நாங்கள் போய் லேபர் மாதிரியோ நாங்கள் இருந்துக்க மாட்டோம். ஒரு குடும்பமாக எல்லாமே நல்லா பழகுவோம். அப்போ தான் வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற விஷயத்தையாகட்டும் எல்லாமே எங்ககிட்ட சொன்னாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை இருக்குன்னு சொல்லி நான் மாதம் வந்து முதல் சனிக்கிழமை வந்து எப்பவுமே தேர் எடுத்து வச்சுட்டு போவேன். அவங்க பேரில் வந்து எப்போவுமே தேர் எடுத்து வச்சுட்டு போவேன். நான் தேர் எடுத்து போய் அவங்களுக்காக ஆண்டவரே அவங்களுக்காக ஒரு குழந்தை பாக்கி கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டு போவேன். அப்போ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் என்னோட பொண்ணோட குழந்தையை தான் முதல்ல அவங்க கையில் கொடுத்தேன். உங்கள் நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லி எங்கள் பாப்பாவை வந்து குட்டி பாப்பாவை அவங்க கையில் கொடுத்து நான் வாங்கினேன். நான் இப்போ கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி விஷ் பண்ண தான் கூப்பிட்றாங்கன்னு நான் நினச்சேன். நான் அப்போ தான் அந்த பொண்ணு என்கிட்ட சொன்னாங்க, அக்கா நான் கன்சீவாக இருக்கேன், 2 கோடி இப்போ தான் எனக்கு காமிச்சதுன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன ஒரு இன்னொரு பதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா கூட நான் சொல்லலக்கா, உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு உங்களை நான் கூப்பிட்டேன்க்கான்னு சொல்லி சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிக்கிறாங்கக்கா, டேப்லெட்டில் சாப்பிடணும்னு நான் போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு போனாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதாவை நினச்சி ரொம்ப அழுதேன் நான். ஆண்டவரே என்னோட வேண்டுதலை கேட்டீங்க, அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பாக்கி கொடுத்துருக்கீங்க, நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு தான் ரொம்ப வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நன்றி சொல்லணும்னு இங்கே வந்திருக்கேன். அவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, எப்போவுமே நாங்கள் வந்து அவங்க இந்து சகோதரி தான். என்கிட்ட வந்து கேட்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் சகோதரி கேட்பாங்க, உங்கள் மாதாட்ட எனக்காக வேண்டிக்கோங்க, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக கேளுங்க, எனக்கு ஒரு கல்யாண காரியத்துக்கு கேளுங்க, எனக்கு தொழிலுக்காக கேளுங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்காகவும் வேண்டிக்குவேன். இவங்க எனக்கு வந்து 3வது ஆள், எனக்கு சாட்சியை நான் வந்திருக்கேன்னா அவங்களுக்கு நான் 3வது ஆளாக நான் இங்கே வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி 2 பேத்துக்கு என்னோட பாப்பாவுக்கு ஒன்று ஒரு குழந்தை, அதே மாதிரி இன்னொரு இந்து சகோதரிக்கு வந்து 2 குழந்தைங்க கிடச்சிது. ஆனால் வந்து மாதா வந்து என்றைக்கு வேண்டி நான் கைவிட்டதே கிடையாது. அதனால் வந்து ஆண்டவரோட கிருபையில் அவங்களுக்கு நீ குழந்தை பிறகு நல்லபடியாக நல்லா வயிற்றுல வளர்ந்து ஆண்டவருக்கு சாட்சியாக அவங்களை நான் கூட்டிகிட்டு வருவேன். மரியே வாழ்க.
கைகளை தட்டி நன்றி செலுத்துவோம். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
இயேசுக்கே புகழ். நான் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனால் எங்கள் வீட்டுக்கார் இல்லாமையிலே எல்லாமே சமாளித்து வந்துட்டேன். நான் முன்னுக்கு கொஞ்சம் வந்துட்டேன். ஆனால் வீடு கட்டும்போது ரொம்ப அந்த சாமியை நினச்சி தான் நான் கும்பிட்டேன், மாதாவை நினச்சி தான் நான் கும்பிட்டேன். இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், பெரிய வீடாக கட்டி, எனக்கு சின்னதாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசாலாம் வேண்டாம் நான் நினச்சேன். ஆனால் அது மாதிரி என்னை கடவுள் வந்து உயர்த்திட்டாரு, ரொம்ப மேலே உயர்த்திட்டாரு. மாடி மேலே மாடி கட்டியிருக்கிறேன். அப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் ஒரு பொண்ணு பார்க்க போகலாம், வீடு கட்டி முடிச்சிட்டோம்ல, இன்னும் பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஒரு வாரத்துலேயே, அந்த ஒரு வாரத்துலேயே 7ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வீடு பால் காய்ச்சணும். மறு வாரமே பொண்ணு பார்க்க போனோம். பொண்ணு பார்க்க போகிற இடத்துல வந்து இந்த மாதிரி பொண்ணு நல்ல பொண்ணுங்க, நல்லா படிச்சிருக்காங்க, பிஎஸ்சி படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். என் பையனை நான் கேட்டேன், எப்பா பொண்ணு பிடிச்சிருக்கா அப்பான்னு கேட்டேன். பிடிச்சிருக்குதுமா அப்படின்னாங்க. உங்களுக்கு பிடிச்சா எனக்கு பிடிச்ச மாதிரிமா அப்படின்னாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 10 நாள் கழித்து பொண்ணை பார்க்கும்போது நிச்சயம் பண்ணுறதுக்கு கூப்பிட்றாங்க. போய் நிச்சயம் பண்ணிவிட்டு திரும்ப வந்து இப்போ ஒரு மாத கடைசியில் 28ஆம் தேதி வச்சுக்கலான்னு சொன்னாங்க. தேதி நவம்பர் 28 வச்சுக்கலான்னு. அப்புறம் தான் நான் சொன்னேன், இல்லை நவம்பர் 3ஆம் தேதி வச்சுக்கலாம். அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை நான் நவம்பர் 2ஆம் தேதி வருது இல்லைம்மா, கல்லறை திருநாள் வருது இல்லை, இல்லை இல்லை இருக்கட்டும், 3ஆம் தேதி தான் நல்ல நாள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஜாதகம் போய் அவங்க போய் பார்த்துருக்காங்க, நான் இன்னும் போய் பார்த்ததில்லை. நான் கடவுளோட நம்பிக்கையோட தான் நான் இருந்தேன். ஏன்னா கடவுளே, நீ எல்லாமே வழி நடத்துனீங்க, இதுவரையும் நீ நல்ல முறையில் வழி நடத்துனீங்க. இந்த கல்யாணத்தை எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்னு நான் வேண்டியிருந்த மாதாக்கிட்ட. அதே மாதிரி 3ஆம் தேதி வச்சாங்க. 3ஆம் தேதி நல்ல முறையில் கல்யாணம் நடந்தது. நல்ல முறையாக எல்லாருமே வந்திருந்து வாழ்த்துனாங்க. ஆனால் என்னால் வந்து ஆலியாவில் வந்து இவ்வளோ தூரம் பழகுனதுக்கு பத்திரிக்கை என்னால் கொடுக்க முடிஞ்சுது. ஆனால் இருந்தாலும் ரிசப்ஷன் என்னால் வைக்க முடியல, சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு. அதனால் மாதாவுக்கே நன்றி.
நல்ல கைகளை தட்டி நன்றி சொல்வோமே. நன்றி துதி பாடு.